வேட்டையனுடைய ட்ரெய்லர் அக்டோபர் ரெண்டாம் தேதி வெளிவருது. சும்மா ஜம்முன்னு வந்து இறங்குது பார்த்து ரசிக்கிறதுக்கு நம்ம எல்லாருக்காகவும். அதை தொடர்ந்து இப்போ வேட்டையனுடைய சென்சார் அதிலிருந்து ஒரு சில தகவல்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அதை ரசிகர்கள் எல்லாரோடையும் நம்ம வந்து பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக அந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் இது. வேட்டையனுடைய டைம் டியூரேஷன் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா ஒரு படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த படத்துடைய நீளம், எவ்வளோ நேரம் படம் ஓடுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த சென்சார்லேருந்து வெளியாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், இதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி ரெண்டு மணி நேரம் இருபத்தைந்து நிமிஷம்னு சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆனால் அது கிடையாது. அது வந்து நமக்கு தவறாக கிடைக்கப்பெற்ற ஒரு தகவலாக இருக்கலாம், அல்லது தவறாக பரப்பப்பட்ட ஒரு நியூஸாக இருக்கலாம். இப்போ வந்திருக்கிற தகவல் என்னென்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், சர்டிஃபிகேட் டீட்டெயிலில் பாருங்கள், duration one sixty three point two five, நூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து, இதுதான் படத்துடைய டியூரேஷன். அதாவது இரண்டு மணி நேரம் நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் கிட்ட அந்த படம் வந்து ஓடுது. ரெண்டே முக்கால் மணி நேரம் சுருக்கமாக சொல்ல போனால் இதுதான் டியூரேஷன். இவ்வளோ நேரம் படம் இருக்கே லென்த்துன்னு சொல்லி யாரும் பயப்பட தேவையில்லை. படத்தில் அந்த கண்டென்ட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால தான் இப்படி. அதோட மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன வார்த்தைகள்லாம் மியூட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டைலாக்லாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்கிறதையும் கொடுத்துருக்காங்க டிஸ்கிரிப்ஷனில். இங்கே ஸ்க்ரீனில் பார்க்கலாம். மாடிஃபை த டைலாக் எல்லா மன்னராட்சி டு முதன் முதலாக சொல்லுச்சு அப்படின்னு டைலாக் வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்க. எல்லா மன்னராட்சி அப்படிங்கிறத வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மியூட் the words அப்படின்னு சொல்லி சில லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. சில வார்த்தைகள் ஒன்றிய அப்படின்னு ஒரு வேர்டு வருது, அதை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இன்னொரு இடத்துல ஏழைகளை கூலி தொழிலாளி அப்படின்னு ஒரு வாக்கியத்தில் வருது சென்டென்ஸில், அதை வந்து மாற்றிருக்காங்க. இதெல்லாம் வந்து மாற்றி மியூட் பண்ணியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கு முதல்ல. அதோட மட்டும் இல்லாமல் முஸ்லீம் சர்தார்ஜி இந்த மாதிரியான வேர்ட்ஸை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல்ல வந்து நீட் டாக்டர் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை வந்து மாடிஃபைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுமாதிரி படத்தில் டியூரேஷன் ரெண்டே முக்கால் மணி நேரம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி. இதெல்லாம் தான் மியூட் செய்யப்பட்ட வார்த்தைகள், அதே மாதிரி மாடிஃபை செஞ்சுருக்கக்கூடிய வேர்ட்ஸு, அதையும் உங்களுக்கு வந்து நம்ம சொல்லியாச்சு இந்த தகவல் எல்லாத்தையும். ஆனால் நமக்கு நியூஸ் வர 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 வேட்டையன் பற்றி என்னென்ன நியூஸ் கிடைக்குதோ எல்லாத்தையுமே நம்ம சேனலில் டக் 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 டக்னு அப்டேட் பண்ணிடுறோம். அதனால் அக்டோபர் பத்து ஒரு நல்ல ட்ரீட், ஒரு தரமான விருந்தாக நம்ம எல்லாருக்குமே வேட்டையன் திரைப்படம் வெளிவரப்போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதோட மட்டும் இல்லாமல் வேட்டையன் பற்றி அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அக்டோபர் பத்தாம் தேதி படத்தில் ஒரு என்ன மாதிரி தரமான சம்பவம் இருக்குங்கிறத நம்ம பார்த்து ரசிக்க போகிறோம். பல பேர் ஃபேமிலியோடு போய் பார்க்க போகிறோம். யூஏ சர்டிஃபிகேட்டு எல்லாரும் குடும்பத்தோடு போய் என்ஜாய் பண்ணுற மாதிரி. அதுக்கு முன்னாடி அக்டோபர் ஆறு அன்னைக்கு வேட்டையன் ஆடியோ லான்ச் சன் டிவியில் பிற்பகல் மூன்று மணிக்கு ஒளிபரப்பாகிறது. அதில் நம்ம பல விஷயங்கள் வந்து பார்த்து ரசிக்க போகிறோம், சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச்லேருந்து எல்லாத்தையும். அதனால் நீங்கள் இது எல்லாத்துக்காகவும் எவ்வளவு காத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. மேலும் கூட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமாக பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.